ஜோடா ஜோடா ஜோடா, என்னத்த கும்பலமனையில இருந்து சேவ் எடுக்கிறீங்களோ இல்லையா?
நான் வெட்டி காட்டுறேன்.
தாரித்திரியா விடு விடு விடு.
கதையை கேளான். இது நான் வீட்டை கொண்டு போறேன், அதுல வெட்டு. இது நான் குடிச்சேன், நான் அதுல வெட்டித்தான்.
இந்த வீடியோவில் உங்களுக்கு நொங்கு எந்த விரலால் குடிப்பது என்பதை காட்டுவதற்காக.
இப்படி மூன்று கண்ணையும் படிவா குடிச்சா சரி. சில சில நொங்கு நாலு கண்ணும் இருக்கும், சில நொங்கு ரெண்டு கண்ணும் இருக்கும். ஆனா நீ எங்க இருக்க வேண்டிய எத்தனை வேலி வந்துருப்பா? என்னடா வாடா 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 வாடா.
பியாமேடா பேயா.
இப்ப வருமோ வெள்ளை எனக்கு நேரம் விட்டு.
அது ஒன்று மிந்திய ரிங்க வெளில இருந்து குடிக்கிறது.
அங்க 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 அங்க
ஒரு மனசாட்சியை சொல்லு.
அப்படி இது என்னன்னா, நாங்கள் இன்றைக்கு நொங்கு குடிக்க வந்தோம். எங்கட எங்கட செட் ஒன்றுக்கும் வேற பனையேறவோ தென்னையேறவோ வடிவா தெரியுது இல்லை. ஒன்று இடுப்பு மட்டம் காணுகிறது, என்ன சர்றன்னு வந்து இறங்கி போட்டு சொல்லுது. ஏறுற வேலை சரி வேலை. பின்ன உடனே எல்லாம் பிளான் பண்ணி ஏதோ பெப்பு ரெண்டு மூணு எடுத்து பிடுங்கி வடிவா ஒட்டி மேலே சத்தகம் எல்லாம் ஒட்டி அதில் வெட்டித்தான் இன்றைக்கு நாங்கள் நொங்கு குடிக்க போகிறோம். ஸோ அதை கொஞ்ச நேரத்தில் நீங்கள் அதை லைவாக பார்ப்பீங்க.
Ravanan Kalaijakam, உலகெங்கும் வாழும் தமிழ் பேசும் மக்களுக்கான ஊடகம்.
அடுத்து கொண்டு வாங்கடா. டேய் அதை எட்டு மாது எட்டு போடாது.
ஒரு புலாட்ட பத்தி வாப்பா.
ஆனா மட்டும்
அது குட்டி தான் எட்டும்பா.
எட்டு மணி
மீட்பு பணிக்கு இருமன் போறேன்.
இருமா, கத்தியை வந்து டெஸ்ட் பண்ணிக்க, டெஸ்ட் பண்ணிடுமா. வேணாம் வேணாம்.
ஒரு தருக்கும் இதுல மரம் ஏற தெரியாதோடா.
என்ன ஏட்டா
எட்டு மட்டும்.
நாங்கள் இன்றைய தினம் எங்களது நண்பர்களுடன் அதாவது நொங்கு வேட்டையில் ஈடுபட்டுள்ளோம். எங்களது நண்பர்களை ஏற்றக்கார எவரும் இல்லாத காரணத்தினால் அவன் சக்தி என்ற கொண்டு சக்தி அளவு பிடுங்குறோம்.
ஹலோ பிளேட் எங்கடா நிக்கிறாய்?
நேற்று நொங்கு வெட்டுவோம் வேண்டாய்.
என்னடா கள்ள தண்ணி பிரிக்கிறாடா டேய்.
அடே எங்கடா காசுல வந்துடா அடுத்தவருக்கு தண்ணி விட்டு கொடுக்கா. ஆஹா சரியா நீ சும்மா
என்ன சொல்லுது நொங்கு?
வேற லெவல். இப்படி நொங்கு வெடிக்கிற வேற வேணா நல்ல நொங்கு கொண்டு பாக்குறக்காண்டி வெட்டினா
ஒண்டொண்டா பிடுங்குறீங்க.
அடுத்த படங்க ஏதாவது குடிச்சிட்டு வா. சத்தியதான் என்னடா புளிய இழுக்கிறது? கொஞ்சம் வரைக்கும் போட்டு மேல குடிங்க.
நொங்குல நொங்குல நொங்கு அது பொட்டு போட்டுடுறான் அந்த நொங்கு ரெண்டா.
நொங்கு நொங்குல அது எப்படியே விட்டு
இப்போ வெட்டினே சரான் நொங்கு தானே திருப்பி
இல்ல வெடி ரா வெடி
மஞ்சளவா மண்டைய கொண்டு போயிடுவான்.
போங்கடா.
என்ன ஆட்டா
நாங்க வருது அடுத்த நொங்க இருந்தாச்சு, அடுத்த நொங்க இருந்து
டேய், இவன் என்ன பாதி பாதியா ஓட்டுறான்?
ஆ அவ்வளவு
அது பாதியா தானே ஓட்டி.
இப்ப வருமோ வெள்ளை எனக்கு நேரம் விட்டு நான் உன்ன அங்க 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 அடக்கி அடி அடியே அப்படியே விட்டீங்கன்னா நான் பயிரெல்லாம் மிஞ்சுவோம்.
அது ஒன்று மிந்திய ரிங்க வில்லகத்தை பிடிக்கிறது. நொங்க விழுந்தானே விட்டு ஓடி வருவான்டா.
அப்படியே மாட்டாங்க.
நான் விட நான் விட மாட்டேன்.
வாட்டா டேய்
நொங்க மண்
கொக்கே ப்ரா இஜாடா கொக்கே இப்படி அடக்குடா பதிடா கொழுவேலா கீழே பதிடா பதிடா என்ன பதிடா இறங்குறதுக்கு கொழு கீழே கொலை போட்டு தானே ஏறணும் படிவா மேல
ஏய் கொஞ்சம் விளாத்தி இல்லடா அஞ்சா. டேய் மண்டையில விழுந்து விட்டுரும். டேய் கொஞ்சம் வடலிய விட்டு விளாத்தி இல்ல.
ஏண்டா ஒர்றா.
மனசாட்சியை சொல்லு அப்படி. எறிய போறான் அப்படி.
டேய் ரைவ் பண்ணிக்கலாம்டா. டேய் குளிய
அடிக்க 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 அடிக்க
இதுல வைக்கிறா இந்த இடம்ல ஒன்று சாப்பிடும் பயிரா.
டேய் இல்லடா. வேற வேற.
ஆ அப்படி அதான் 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 அதான்
ஆ இப்போ இப்போ எழு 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 வேற எழு எழு ஒரு எழு. ஆ வீதம் மறக்காத. அஞ்சலவா அஞ்சலவா. அப்புறம் பாரு. இது யார்டா உங்களோட இருந்து ஒன்றும் செய்யறா.
யாரு
இங்க பாரு டானோ ஓட்டி குடிச்சு நிக்கிறான்.
நல்லா கிடக்கு.
ஏய் சீக்காயிடா.
செஞ்சுட்டா செஞ்சுட்டா இங்கே நடக்கல.
சீக்கா சீக்கான்னு இதோட பத்து இளநீ குடிச்சிட்டாடா நீ உண்மையா. உள்ளு இறங்குடா இறங்குடா மணி தூக்கு கிடக்கும் பா
ஒரு குல கிடக்கு அம்மாடி. இஞ்சி உண்மையா இல்லடி இதான்
கிடக்குயா?
பண்ணோக்கே.
அப்படி கொண்டு பாத்தீங்களா? கையால முறிச்சே குடிச்சிட்டு.
சரி, அது உன உனக்கு வரா உனக்கு வரா.
இருந்தாலும் பரவாயில்லை.
இல்ல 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 இந்தியாவில் பழத்தான அவ்வளோ நான் தெரியும்.
தெரியாது.
ஆ வாதி ஆ எங்க
ஆ ஏழு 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 ஆ ஏழு ஏழு. இல்ல இல்ல மேல மேல.
தெரியுதா கொஞ்சம்?
இல்ல சரி வரா சரி வரா சும்மா தான் போய் வருது.
அதான் நல்லா கொண்டு போய் வெட்டுறதுதான்.
டேய்
மணி அவர்த்த அவர்த்த கொண்டு வச்சு
எங்க அவளுக்கு பாருங்க.
இல்லடா, அது நீ வடலில்
என்னடா செருப்பு பிஞ்சு.
டேய் தாவண்டா சீவிட்டு டேய் தாவண்டா சீவிட்டு
அது என்ன நல்லா வச்சு சாப்பிடுவோம் எல்லாரும்.
வெட்டு புலஞ்சிட்டா வெட்டி விட்டு விட்டு கண்டு விளையாடி கண்டு.
கொண்டா சொல்லு. தேங்க்யூடா, இது ஆச்சு தொண்டா.
இங்க மணி வர்ற பாட்டை பாரு.
கொப்புல
திரும்பவே இல்லடா கொஞ்சம்.
இப்படி மூன்று கண்ணையும் படிவா குடிச்சா சரி. சில சில நொங்கு நாலு கண்ணும் இருக்கும், சில நொங்கு ரெண்டு கண்ணும் இருக்கும். சரி ஓகே. ஆனா நீ செத்தாயிடா.
நிலத்தை ஊடி வச்சு குடிப்போம் நாங்க.
கைப்புள்ள வந்தான் தெரியும். என்ன அந்த மணி
நெஞ்ச இருந்துக்கிறாங்க.
இரு இருட்டாகிறா.
நல்லூர்ல பட்டு வழியில இப்படித்தானே இருக்கிறேன். நல்லூர்ல கதிர்காமத்துல.
ஜோடா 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 என்னத்த கும்பலப்பனையில இருந்து சேவ் எடுக்கிறீங்களோ இல்லையா?
நான் நான் படி காட்டுறதா?
பாரித்திரியா விடு விடு விடு. அகடப்பா.
நான் ஒன்றும் குடிக்கல, பாப்போம்.
நீ அப்படியே அதை பிடிச்சு கொண்டே இரு, குடிக்கலாம்.
அது சரி, நீ சொன்ன.
சீ, அவன் ஒன்றுக்கும்
கடைசியா எங்களோட டீம்ல இருந்து ஒரு மரமேற்ற ஒரு ஆள் வந்து அவரை அவருக்கு பனையில ஏற தெரியும், ஆல ஆலமரத்துல ஏற தெரியும்.
ஆலமரத்தில் ஏறி ஆலமரத்துல இருந்து பனையில் நிற்கிற நொங்க பிடுங்க போறீங்களா? அப்படி
ஆ ஆலமரத்துல பேர் போனது உண்மையா?
பேயோ
பாம்பு இருந்து காலத்துல விழுந்த மாதிரி தான்.
நனோஸ் கண்டுக்கிறியா பேய் ஆலமரத்தில்?
ஆலமரத்துல பேரு தங்கச்சி இறங்கணும்.
கொஞ்சத்துக்கு கிடக்கு வெறும்
ஒரு ஆள் கீழே கண்டு படி இழுப்பீங்க வேண்டாம், நான் குழுவி தருவேன்.
கொஞ்சம் முதல்ல வந்துருக்கு.
கொஞ்சம் திருவாயை மூ
போனதடு என் உள்ளம் யார் நீ
உருட்டு.
என்ன வெட்டு வேலைடா பாக்கு பாக்கு வயசு போகுது. நொங்க படிச்சிருப்பாங்க சுத்தி நின்று ஊர.
ம் அங்க விளையாட்டு இந்த நொங்கு இல்லையா?
ஓ அதான்
நீ டேய் இதுல ஒன்று தான்டா குடிச்சு பாக்க.
இது தர மாட்டேன்.
ஏன் பட் என்ன செய்ய போறான்னு சொல்ல
இது நான் நான் படித்த நொங்கு.
கணா என்ன ஏறாணி
வேணா.
சாவச்சாட்டு எவ்வளோ
டம்மி டூபா சல்.
அதுக்கு இல்லடா, ரெண்டு கண் தான்டா அதுக்கு.
என்னண்டு ரெண்டு கண் பேரும்
நல்லா சரிங்க. வீடியோல வந்து ஒன்று
என்ன சம்பவம் தெரியுமா?
வீடியோ நிப்பாட்டு மூஞ்சக்கு நொங்கு ஊத்த போறான், அதையும் எடுத்து போட்டு விட்டுவான். சார் ஆகிறது போக முடியாது.
பூசண்டா அது அது சரியா பூசண்டா இந்த பூச
ம் அதையும் படுத்தி போட்டு விட்டாரா.
சத்தியா
வருதா வட்டி படுதா.
எதுக்குள்ளால போய் அவள்
அவளே சும்மா இரு.
நிஷாந்தன் தான் பாரு. கொஞ்சம் பிரதர் உடம்புடா எலும்பண்டாப்பா
நிசாந்த் என்னடா உனக்கு வந்த சோதனை? கம்மண்டு தெரிஞ்சியடா
எலும்புடா எலும்புடா.
டேய்
பிரான்ஸ்காரன்.
ஓடி உங்க வெட்டி போட்டு வரண்டா அப்படிடா.
இந்த இந்த அங்க அங்க அதெல்லாம் நொங்குதான்.
அடே இதுல வெட்டுறேன், அது சின்ன குடும்பம்.
கதையை கேளான். இது நான் போயிட்டு போறேன், அதுல வெட்டு. இது நான் குடிச்சேன், நான் அதுல வெட்டித்தான். இங்க பார், ஒட்டி ஒட்டி காட்டுறேன் பார்.
யார் கமட்டோ என்ன பேர் உனக்கு?
மணி
மணி. வேறு பைக்கில் போ. அவர் அவர் கொண்டு அவர் கொண்டு ஓடும்.
இதான் அந்த ஆட்டில ஒரு சைக்கிள். ஆ
நான் நடந்து ஓட்டு கொண்டு
ஆ ஏக்கர் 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 நான் நீ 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 நான் நீ நானும் குடிப்பேன், நீ நானும் குடிப்பேன்.
ஒரு கை வட்டி போட்டுடா.
கத்திய வாங்குடா, கத்திய வாங்குடா.
டேய் கத்திய கொண்டு வா. டேய்
நான் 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 குடிக்கிறேன். வீட்டை ஒன்று
ஓகேவா, இரும்பு ஆள் கொண்டு
அடுத்தவங்க வீட்டு கொண்டு போறாங்க, ஓடி வாங்களா.
எப்படி வெட்டு, இதான் வெட்டு.
தொங்காரி வெட்டுறேன் நான்.
தொங்கங்க இடையில இருந்துட்டு வட்டி நீ வரு.
என்னடா வெட்டுற?
இந்த வீடியோவில் உங்களுக்கு நொங்கு எந்த விரலால் குடிப்பது என்பதை காட்டுவதற்காக
உங்களிடமிருந்து விடை வரும் நாங்கள் நன்றி டீம், நொங்கு டீம் கனா கபுசிகன் அவர்கள் இதோ இந்த வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி நன்றி நன்றி.
இந்த விரலால் குடித்தது நொங்கு.